இந்தியாவிலே நிகழ்ந்த முதல் வன்முறை வந்து காந்தி படுகொலை. அதை செய்ததே அன்றைக்கு இருந்த இந்து மகாசபை, இவர் சொல்லக்கூடிய அமைப்பு மாதிரியான ஒரு இந்துத்துவ அமைப்பை சார்ந்தவர் தான் நாதுராம் கோட்சே. கடைசியாக வந்து சுடப்பட்ட போது ஹே ராம் என்று சொன்னார் காந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரை சுட்டதே ராம் தான், அது நாதுராம் என்றெல்லாம் வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கிறது. சிறுபான்மை மக்களை வந்து ஆயிரக்கணக்கானவர்களை கொன்று அழித்து ஒரு கர்ப்பிணி பெண்ணினுடைய வயிற்றிலே சூலாயுதத்தை செருகி அங்கு இருக்கக்கூடிய சிசுவை வெளியே எடுத்து கொண்டு வந்து நெருப்பிலே போட்டு ஹே ஜெய் ஸ்ரீராம் என்று கத்திய மதவெறி கும்பலை வந்து இந்த நாடு, உலக நாடே பார்த்தது. நான் குறிப்பிட்ட இந்த வன்முறை சம்பவங்களில் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்களே. அத்வானியும் கூட பாபர் மசூதி இடிப்பிலே குற்றவாளி என்றுதானே அன்றைக்கு இருக்க நீதிமன்றங்கள் எல்லாம் அறிக்கை தாக்கல் செய்தது. அப்ப இவர்கள் மீதெல்லாம் வந்து என்ன நடவடிக்கை இந்த நாட்டில் எடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற கேள்வி நமக்கு முக்கியமாக இருக்கிறது. காக்க காக்கன்னு வந்து என்கவுண்டரை ஆதரிச்சு திரைப்படம் எடுத்தாங்க, வேட்டையாடு விளையாடுன்னு ஒரு படம் எடுத்தாங்க. ஏன் சமீபத்தில் வேட்டையன் ஒரு படம் வந்து எடுத்தாங்க, அமரன் ஒரு படம் வந்து இராணுவ வீரனின் கதையை எடுக்கிறோம்னு சொல்லி காஷ்மீர் மக்களினுடைய படுகொலைகளை வந்து அவங்க பச்சை படுகொலைகளை அந்த மண்ணின் மைந்தர்கள் அத்தனை பேருமே தீவிரவாதின்னு ஒரு படம் எடுத்தாங்க. இவ்வளவு திரைப்படங்கள் வருகிற போதெல்லாம் arjunsampath எங்கே இருந்தார்? இந்திய இராணுவம் வந்து தமிழக மீனவர்களை காக்க தவறிவிட்டது என்கிற குற்றச்சாட்டை சொல்லி ஒரு திரைப்படம் எடுத்தால் இவர்கள் இதை அனுமதிப்பார்களா? communist கட்சியினுடைய கொடி பறப்பதை கூட இந்த திரைப்படத்தில் அவங்க அனுமதிக்கலை. பல இடங்கள்ல அதை வந்து மறைத்து காட்ட வேண்டும் என்று சென்சார் போர்டில் வந்து நிர்பந்தப்படுத்தி இருக்கிறார்கள். பழங்குடியின மக்களை, சாமானிய மக்களுடைய உழைக்கும் மக்களை எப்படி வந்து காவல்துறை வந்து அடாவடி செய்கிறது, அத்துமீறல் செய்கிறது என்பதை இந்த திரைப்படம் வந்து இதுவும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. viduthalai 2விலும் அந்த அரசாங்கத்தினுடைய துஷ்பிரயோகத்தை, அரச பயங்கரவாதத்தை தோலுரித்து காட்டுகிற திரைப்படமாக இருக்கிறது. நாட்டில் நடக்கக்கூடிய சமூக அக்கறை சார்ந்த சமூக தீமைக்கு எதிராக தொடர்ந்து ஒரு களத்தில் நிற்கிறாரு. அது இவர்களுக்கு உறுத்தலாக இருக்கிறது. பாஜகவினுடைய அரசியலுக்கு இது போன்ற திரைப்படங்கள் எதிராக இருக்கும். ஏன்னா அதில் பல டைலாக் வருது. ஜாதியை மதத்தையும் வச்சு நீங்கள் எவ்வளோ நாளைக்கிட்டா ஏமாத்துவீங்க, எங்கள் மக்களை பிரித்தாள்வதற்கு இந்த ஜாதியை மதத்தை வச்சு நீங்கள் வந்து ஒன்று தரல விடாமல் புரட்சி நடக்காமல் பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லும் போதெல்லாம் அர்ஜுன் சம்பத்துக்கு எங்கேயோ அடிமனதில் வலிக்கிறது. திராவிட இயக்கத்தினுடைய அந்த பெரியார் கோட்பாட்டையும் இந்த திரைப்படம் பேசுவது என்பது சங்கிகளுக்கு மிகப்பெரிய கதறல் சத்தமாக மாறிவிட்டது.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நம் நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வெற்றிமாறனோட படைப்பு viduthalai 2 பட்டி திட்டு எங்கும் பரவலாக பேசப்படுற ஒரு படம் இன்னைக்கு. இந்த படத்தை ஒட்டி பல விமர்சனங்கள் பல விதவிதமாக வைக்கிறாங்க. ஒரு பக்கம் இது tamil desiyam பேசும் படம், இந்த காலத்துக்கு ஏற்ற படம் அப்படின்னு ஒரு தரப்பும், இன்னொரு தரப்பு முழுக்க முழுக்க vetrimaran நக்சலைட்டுடைய தொடர்புடைய இந்த படங்களை எடுக்கிறாரு, அவருக்கும் நக்சலைட்டுக்கும் என்ன தொடர்பு, எப்படி சார் இந்த படத்தை பார்க்குறது?
ஒரு திரைப்பட இயக்குனர் வந்து சைக்கோ படம் எடுக்கிறார், தொடர்ந்து ஒருத்தன் கொலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், சைக்கோ படம் எடுக்கிறாருன்னா அவருக்கு ஏற்கனவே கொலைகாரர்களோடு தொடர்பு இருக்கிறது, அல்லது சைக்கோ தன்மையான ஆள் தான் அவர் என்று சொல்வது. அப்போ ஒருத்தர் வந்து என்ன விதமான படம் எடுக்கிறாரோ அந்த படம் சார்ந்தவராகவே வந்து அவரை கருதி கொள்வது என்பது ரொம்ப வேடிக்கையானது. ஏன்னா இயக்குனர் பாலா வந்து ஒரு படத்தை வந்து சுடுகாட்டில் இருந்து தொடங்கினார். சுடுகாட்டில் வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு பிதாமகன்கிற ஒரு படத்தை வந்து அங்கேருந்து தொடங்கினார். அப்போ பணம் எரிக்கிறவங்களுக்கும் பாலாவுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு யாராவது கேட்டாங்களா? அது சினிமா. அப்போ திரைப்படத்தை வந்து ஒரு கற்பனை காட்சியை பார்க்கிற போது, ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்குகிற போது, அந்த கதாபாத்திரத்தை உருவாக்குகிறவனுக்கும் உண்மையிலேயே வந்து அந்த இயக்குனருக்கும் என்ன தொடர்பு என்று இவர்கள் கேட்கிறார்கள்னா, இதை விட ஒரு பைத்தியக்காரர்கள் வந்து நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. தமிழ்நாட்டு அரசியலிலே இடதுசாரி அரசியல் என்பது தொடக்க காலத்திலே communist கட்சி என்பது தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருந்தது. அன்றைய காலகட்டத்திலே அது தடை செய்யப்பட்ட போது அது தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் தான் இன்றைக்கும் பல பேர் அதில் உயிரோடு இருக்கிறாங்க. தோழர் நல்லக்கண்ணு போன்ற மூத்த கம்யூனிஸ்டுகள் வந்து தலைமறைவு வாழ்க்கையில் இருந்தாங்க அப்படிங்கிறது வரலாறு படித்தவர்களுக்கு, வரலாற்றை புரிந்தவர்களுக்கு தெரியும். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக வந்து என்னன்னா, ஜனநாயக ரீதியாக கம்யூனிசத்தை நாம் உருவாக்க முடியாது, சமத்துவத்தை உருவாக்க முடியாது, சாதி ஆதிக்கத்தை நம்மால் ஒழிக்கவே முடியாது. நிலச்சுவான்தார்கள் வந்து பல லட்சம் ஏக்கர்களை வந்து தனிநபர்களே வைத்திருக்கக்கூடிய அந்த ஜமீன்தார் முறைகளை ஒழிக்க முடியாது. இது சட்டத்தின் வழியாக சாத்தியமே இல்லை என்பதற்காக ஒடுக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்து எழுந்த கோபப்பட்ட இளைஞர்கள் நக்சல்பாரி இயக்கத்திலே வந்து தன்னை வந்து ஈடுபடுத்தி கொண்டார்கள். அவர்கள் வந்து சில அழிவு வேலையிலே கூட ஈடுபட்டார்கள், ஆயுத போராட்டத்திலே அவர்கள் ஈடுபட்டார்கள் என்று ஒரு வரலாறு இருக்கிறது. வரலாற்றிலே நிகழ்ந்ததை, நடந்ததை நாம் யாராவது மறுக்க முடியுமா? நம் விருப்பப்படி வரலாறு நடக்குமா? இப்போ ஹிட்லர் என்று ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரி வாழ்ந்தார் என்று வரலாற்றில் இருக்கு. அப்போ ஹிட்லர் என்கிற வார்த்தையை அழிக்கணும்னு நம்ம சொல்ல முடியுமா? அது வரலாற்றில் நிகழ்ந்தது. அதுபோல தமிழ்நாட்டிலே அழித்தொழிப்பு இயக்கம் என்று சொல்லக்கூடியவர்கள், எம்எல் மூமெண்ட் என்று சொல்லக்கூடியவர்கள், நக்சல் இயக்கங்களை நடத்தக்கூடியவர்கள் இருந்தார்கள். அதிலே வந்து புலவர் கலிய பெருமாள், தமிழரசன் போன்றவர்கள் எல்லாம் தீவிரமாக வந்து பணியாற்றினார்கள், மக்களுக்காக வேலை செய்தார்கள். கூலி கொடுக்காமல் வந்து விவசாயிகளை சுரண்டுகிறவர்களுக்கு அவர்களே வந்து அறுவடை செய்து, இரவு நேரங்களிலே போய் அறுவடை செய்து அவர்களுக்கெல்லாம் ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுத்தார்கள், உழைப்பாளிகளுக்கு பங்கிட்டு கொடுத்தார்கள். சர்க்கரை ஆலையிலே போய் தொழிலாளர்களுக்கென்று ஒரு தொழிற்சங்கத்தை கட்டினார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் என்ன செய்தார்கள்னா, அரசாங்கத்தை, மத்திய அரசாங்கத்தை, அன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தை வந்து அச்சுறுத்துவதற்காக வேண்டி பாலத்திலே வந்து ஒரு வெடி பொருளை வந்து வெடிக்க வைப்பதற்கு அரசாங்கத்தை அச்சுறுத்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய விருப்பமே தவிர ரயிலை கவிழ்ப்பதோ பாலத்தை உடைப்பதோ அவர்களுடைய நோக்கமல்ல. ஆனால் அப்படி அச்சுறுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஒரு ஏற்பாடு செய்தார்கள்.
அதை அவர்களே அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தினார்கள். காவல்துறைக்கு அல்லது வந்து ரயில்வே துறைக்கெல்லாம் வந்து அவர்கள் தெரியப்படுத்தினார்கள். ஆனால் அரசாங்கத்தினுடைய அலட்சியத்தினால அவர்கள் நடவடிக்கை எடுக்கலை. அதை மீறி மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டது. அதுபோக அந்த வெடிமருந்து தயாரிக்கக்கூடிய இடத்திலேயே ஒரு டெக்னிக்கல் எரராக மாறி ஒரு தவறு நடந்து அதில் யார் உருவாக்கினார்களோ அவர்களே வெடித்து செத்து போனார்கள். இதெல்லாம் நடந்த உண்மைகள். தென்காசியிலே RSS அலுவலகத்தில் இதே மாதிரி வெடிகுண்டு தயாரிக்கிற முயற்சியில் திடீரென்று வெடித்து விட்டது. போலீஸ் விசாரணையில் இப்போ இவங்க சில மத கலவரத்தை தூண்டுவதற்காக இது ஏற்பாடு செய்தார்கள் என்று காவல்துறை விசாரணையிலாம் தெரிய வந்துச்சு. அப்போ வன்முறை குழுக்கள் வந்து மதவாதத்தின் அடிப்படையில் திரண்டாலும் சரி, இல்லை இடதுசாரி அரசியல் சார்ந்து, அழித்தொழிப்பு இயக்கம் சார்ந்து, ஆயுத போராட்டம் சார்ந்து தீவிரமான கம்யூனிஸ்டுகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த காலத்திலே செயல்பட்டாலும் சரி, வன்முறையினுடைய பாதையிலே நீங்கள் செல்ல வேண்டாம். வன்முறை நிரந்தர தீர்வை தராது. சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் மக்களை திரட்ட வேண்டும் என்கிற அரசியலை தான் வந்து viduthalai 2 பேசுகிறது.
arjunsampath போன்றவர்களெல்லாம், அதாவது குறிப்பாக இந்த அமைப்புகள், ஹிந்து மக்கள் கட்சியாக இருக்கட்டும், இந்து மகாசபையாகட்டும், இது போல் அமைப்புகள்லாம் வெற்றிமாறனை உடனடியாக கைது செய்யணும். நக்சல்களோட வேலையை அந்த படத்தில் முழுக்க முழுக்க காட்டுறாங்க. அதாவது காவல்துறையோட அந்த விசாரணையை வந்து வெளிப்படைத்தன்மையாக சொல்கிறாங்க. இது முற்றிலும் தவறானது அப்படின்ற ஒரு பார்வை பார்க்குது. அப்போ arjunsampath சொல்கிறது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியுமா இதை?
கோவை கலவரத்திலே முக்கியமான குற்றவாளியாக இருந்தவர் வந்து arjunsampath. arjunsampath மீதே பல பல விதமான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அவர் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பு வந்து செய்த வன்முறைகள் அப்படிங்கிறதே நிறையா இருக்கிறது. இந்தியாவிலே நிகழ்ந்த முதல் வன்முறை வந்து காந்தி படுகொலை. அதை செய்ததே அன்றைக்கு இருந்த இந்து மகாசபை இவர் சொல்லக்கூடிய அமைப்பு மாதிரியான ஒரு இந்துத்துவ அமைப்பை சார்ந்தவர் தான் நாதுராம் கோட்சே. கடைசியாக வந்து சுடப்பட்ட போது ஹே ராம் என்று சொன்னார் காந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரை சுட்டதே ராம் தான், அது நாதுராம் என்றெல்லாம் வரலாற்றிலே எழுதப்பட்டிருக்கிறது. குஜராத் கலவரத்திலே சிறுபான்மை மக்களை வந்து ஆயிரக்கணக்கானவர்களை கொன்று அழித்து ஒரு கர்ப்பிணி பெண்ணினுடைய வயிற்றிலே சூலாயுதத்தை செருகி அங்கு இருக்கக்கூடிய சிசுவை வெளியே எடுத்து கொண்டு வந்து நெருப்பிலே போட்டு ஹே ஜெய் ஸ்ரீராம் என்று கத்திய மதவெறி கும்பலை வந்து இந்த நாடு உலக நாடே பார்த்தது. காஷ்மீரிலே கலவரம் நடக்கிறது, மணிப்பூரிலே பற்றி எரிகிறது, பெண்களை நிர்வாணப்படுத்தி அங்கு இருக்கக்கூடிய தேவாலயங்களை எல்லாம் உடைத்து இரண்டு பழங்குடியின மக்களுக்கான வன்முறையை தூண்டியவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திலே இருக்கிற காரணத்தினாலே ஒரு வரலாற்றை வந்து உண்மையை வந்து படமாக எடுக்கக்கூடிய இவரை வந்து கைது செய்யணும்னா நான் குறிப்பிட்ட இந்த வன்முறை சம்பவங்களில் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்களே. அத்வானி கூட பாபர் மசூதி இடிப்பிலே குற்றவாளி என்றுதானே அன்றைக்கு இருக்க நீதிமன்றங்கள் எல்லாம் அறிக்கை தாக்கல் செய்தது. அப்போ இவர்கள் மீதெல்லாம் வந்து என்ன நடவடிக்கை இந்த நாட்டில் எடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற கேள்வி நமக்கு முக்கியமாக இருக்கிறது. அப்போ கற்பனை கதாபாத்திரங்கள் வந்து கம்யூனிசம் பேசினாலே இவர்களுக்கு எங்கோ வலிக்கிறது.
காவல்துறை வந்து ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட வன்முறை அமைப்பு தான். காவல்துறை வந்து ஒரு புனிதமான அமைப்பு அல்ல. நம்ம கூட ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நம்ம கூட லெமன் சாதம் சாப்பிட்டு, நம்ம கூட தக்காளி சாதம் சாப்பிட்டு, நம்ம கூட டீ குடிச்சிக்கிட்டு நம்மில் ஒருவராக இருந்தவர்கள் எல்லாம் திடீர்னு ஒரு மேலிடத்திலிருந்து ஒரு உத்தரவு வந்தபோது லத்தி சார்ஜ் பண்ணால் நம்ம வாகனங்களை எல்லாம் தீ வச்சாங்க. அப்போ காவல்துறை வன்முறை என்பது ஒன்று இருக்கிறது. எத்தனையோ லாக்அப் டெத் இருக்கிறது, போலி என்கவுண்டர் இருக்கிறது, காவல்துறையில் எத்தனையோ கருப்பாடுகள் இருக்கிறது, எத்தனையோ வன்முறை சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இதையெல்லாம் வந்து ஒரு வந்து திரைப்படத்தில் காட்டவே கூடாது, காவல்துறையினுடைய அத்துமீறல்களை காட்டவே கூடாது என்று சொன்னால் உலக எங்கு போராட்டம் நடந்தாலும் ஒடுக்குகிற வேலையை யார் செய்கிறா? இப்போ சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம் நடக்குது, அவங்களை யார் கைது செஞ்சால்? காவல்துறை தான் கைது செய்யுது. அரசாங்கம் அதற்கு ஒரு கருவியாக இருந்தாலும் காவல்துறை தான் அதை கைது செய்யுது அப்படிங்கிறது உண்மை தானே. எல்லா போராட்டங்களையுமே முடக்குகிற வேலையை காவல்துறை தான் காலங்காலமாக செய்து வருகிறது என்பது யாருமே மறுக்க முடியாத உண்மை. அப்போ காவல்துறையை கொச்சைப்படுத்தி காட்டினார்கள்னா ஒரு உண்மையை வந்து சொல்லுகிற போது, ஒரு உண்மையை மையமாக வைத்து ஒரு திரைப்படம் இயக்குகிற போது அது சார்ந்த காட்சிகளை vetrimaran காட்டுறாரு. நான் என்ன கேட்குறேன், இதுதான்டா போலீஸ்னு படம் எடுத்தாங்க, காக்க காக்கன்னு வந்து என்கவுண்டரை ஆதரித்து திரைப்படம் எடுத்தாங்க, வேட்டையாடு விளையாடுன்னு ஒரு படம் எடுத்தாங்க, ஏன் சமீபத்தில் வேட்டையன்னு ஒரு படம் வந்து எடுத்தாங்க, அமரன் ஒரு படம் வந்து இராணுவ வீரனின் கதையை எடுக்கிறோம்னு சொல்லி காஷ்மீர் மக்களினுடைய படுகொலைகளை வந்து அவங்க பச்சை படுகொலைகளை அந்த மண்ணின் மைந்தர்கள் அத்தனை பேருமே தீவிரவாதின்னு ஒரு படம் எடுத்தாங்க. இவ்வளவு திரைப்படங்கள் வருகிற போதெல்லாம் arjunsampath எங்கே இருந்தார்? அவர் எல்லாவற்றிற்கும் குரல் கொடுப்பாரா? மனிதாபிமானத்தின் குரலாக அவர் என்றைக்காவது இருந்திருக்கிறாரா? வெறும் மதவாதத்தின் குரலாக அவர் பேசுகிறார். அதனால் இவர்கள் எல்லாமே என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பாஜக சார்ந்தவர்கள், RSS சார்ந்தவர்கள் பூராமே ஒரு நாடக கம்பெனி மாதிரி. இது மாதிரி பிரபலமானவர்கள் மீது கல்லறிந்தால் தங்கள் மீது ஒரு ஊடக வெளிச்சம் பெறுங்கிறதுக்காக இது போன்று எதையாவது உளறி வைப்பதுங்கிறது இவர்களுக்கு வழக்கம். நக்சல் படம் எடுத்ததற்காகவே வெற்றிமாறனை விசாரிக்கணும்னு சொல்கிறது மாதிரி ஒரு வேடிக்கை எதுவுமே கிடையாது.
இல்லை, நீங்கள் குறிப்பிட்டு பேசின மாதிரி காந்தியை சுட்டு கொண்ட கோட்சே அவர் ஹிந்து மகாசபையை சார்ந்தவர் அப்படின்ட்டு திருமுருகன் இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு அமைப்புகளும் கண்டித்து அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. நேதாஜி போன்றவர்களெல்லாம் இன்னைக்கு நேதாஜியை நேசிக்கிறவர்கள்லாம் இன்னைக்கு இங்கே தமிழ்நாட்டில் இருந்தால் இது போல் அமைப்புகள்லாம் இங்கே வளராது, இது போல் தற்கூரிகள்லாம் பேச மாட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை முன் வச்சிருக்காரு. இது நம்ம எப்படி பார்க்குறது?
அதாவது உலகம் முழுக்க நடந்த புரட்சிகள் எல்லாமே ரத்தம் சிந்தாத புரட்சிகள் மிக மிக குறைவு. நமக்கு தெரிந்து இந்திய வரலாற்றிலே ரத்தம் சிந்தாத புரட்சி என்று சொன்னால் அம்பேத்கரினுடைய அரசியலை மட்டும்தான் அப்படி சொல்ல முடியும். அவர் சட்ட திருத்தத்தின் வழியாக அரசியல் சாசனத்தை இயற்றியதன் வழியாக ஒரு புரட்சியை நிறுவினார். ஆனால் உலகம் முழுக்க நடந்த புரட்சி என்பது ரத்தம் சிந்துகிற புரட்சி தான். சர்வாதிகாரம் எப்படி வீழ்த்தப்பட்டது என்று பார்த்தா, அதாவது அரசாங்கமே எதை வைத்துக் கொண்டு நடக்கிறது? துப்பாக்கியிலே தான் அரசியல் அதிகாரமே பிறக்கிறது.
துப்பாக்கியினுடைய முனையிலே தான் இந்த நாட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் அதிகாரமும் பிறக்கிறது. அப்போ நீங்கள் மாணவர்கள் போராடினாலும் சரி, மீனவர்கள் போராடினாலும் சரி, எல்லா இடங்களிலேயுமே வன்முறை பிரயோகம் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ சிங்கள இராணுவத்தை சேர்ந்தவர்கள் வந்து தமிழக மீனவர்களை சொல்கிறாங்க. இதை திரைப்படமாக எடுத்தால் சென்சார் போர்டு வந்து அலோவ் பண்ணுவாங்களா? இந்திய இராணுவம் வந்து தமிழக மீனவர்களை காக்க தவறிவிட்டது என்கிற குற்றச்சாட்டை சொல்லி ஒரு திரைப்படம் எடுத்தால் இவர்கள் இதை அனுமதிப்பார்களா? communist கட்சியினுடைய கொடி பறப்பதை கூட இந்த திரைப்படத்தில் அவங்க அனுமதிக்கலை. பல இடங்களில் அதை வந்து மறைத்து காட்ட வேண்டும் என்று சென்சார் போர்டில் வந்து நிர்பந்தப்படுத்தி இருக்கிறார்கள். அப்போ இந்த திரைப்படம் என்பது ஒருவன் சுதந்திரமாக சிந்திப்பது. ஒரு கதை சொல்கிறாங்க. இந்த படம் பார்த்து முடிச்ச உடனே புருஸ்லி படம் பார்த்துட்டு வெளில வர்றவன் பூராமே அப்படி வெறப்பாக வர்றது மாதிரி viduthalai 2 பார்த்துட்டு வெளில வர்றவன் பூராமே வந்து அழித்தொழிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுருவானா, இல்லை கம்யூனிஸ்டாக மாறிடுவானா? பெரிய புரட்சி நடக்க போதா? ஒரு திரைப்படத்தை ஒரு திரைப்படமாக பார்க்கணும். அதை விட்டுட்டு இந்த படத்தை தடை செய்யணும், வெற்றிமாறனை கைது செய்யணும், அவரை விசாரிக்கணும்னு சொல்லி வெற்றிமாறனை ஏதாவது புரட்சியாளராக மாற்றுவதற்கு ஏதாவது திட்டம் வைத்திருக்கிறார்களா என்று தெரியவில்லை. அவர் தேசிய விருது பெற்ற இயக்குனர். அவர் ஆடுகளம் திரைப்படத்திற்காக அவர் தேசிய விருது பெற்றிருக்கிறார் ஏற்கனவே. அவர் இந்திய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கலைஞராக, திரைக்கலைஞராக அவர் இருக்கிறாரு. விஜய் சேதுபதி உலகம் முழுக்க அறியப்பட்ட கலைஞராக இருக்கிறாரு. இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, பிரபலமான இரண்டு பெரிய கலைஞர்களுடைய திரைப்படமாக இது வந்ததுதான் முக்கியமான காரணம்.
வெற்றிமாறனுக்கும் அர்ஜுன் சம்பத்துக்கும் என்ன சம்பந்தம் இதில்?
vetrimaran அவர்கள் வந்து திரைப்படம் எடுத்தோமா, நல்ல கிளுகிழுப்பான சினிமா எடுத்தோமா, சம்பாத்தியம் பண்ணோமா, கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கினோமா, உயர் ரக காரில் பயணம் பண்ணோமா என்று ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை மட்டும் வாழ்பவர்களுக்கு மத்தியில் சமூக அக்கறை மிக்க திரைப்படங்களை அவர் எடுத்திருக்கிறார். அவர் போலி என்கவுண்டர் எப்படி நடக்கிறது என்பதை பற்றி விசாரணை என்கிற திரைப்படத்தை ஏற்கனவே எடுத்தார். அரச பயங்கரவாதத்தை அம்பலப்படுத்தக்கூடிய படமாக ஏற்கனவே விசாரணை என்கிற படம் வந்தது. மீண்டும் ஒரு முறை பழங்குடியின மக்களை, சாமானிய மக்களுடைய உழைக்கும் மக்களை எப்படி வந்து காவல்துறை வந்து அடாவடி செய்கிறது, அத்துமீறல் செய்கிறது என்பதை இந்த திரைப்படம் வந்து இதுவும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. viduthalai 2விலும் அந்த அரசாங்கத்தினுடைய துஷ்பிரயோகத்தை, அரச பயங்கரவாதத்தை தோலுரித்து காட்டுகிற திரைப்படமாக இருக்கிறது. அவர் திரைப்படத்திற்காக மட்டும்தான் இப்படி சிந்திக்கிறார் என்று இல்லாமல் பொது பிரச்சனைகளிலே எல்லா பிரச்சனைகளிலுமே முன்னாடி வந்து நிற்கிறாரு. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பேரறிவாளனுடைய தூக்கு தண்டனையை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு இயக்கம் நடத்துகிற போது சினிமா துறை சார்பாக அவர் முன்னாடி வந்து நின்றார். அதனால தான் thirumuruganghandhi போன்றவர்களெல்லாம் அவரை நேசிக்கக்கூடிய ஒரு இடத்துல அவங்க இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக நாட்டில் நடக்கக்கூடிய சமூக அக்கறை சார்ந்த சமூக தீமைக்கு எதிராக தொடர்ந்து ஒரு களத்தில் நிற்கிறாரு. அது இவர்களுக்கு உறுத்தலாக இருக்கிறது. அதனால் பாஜகவினுடைய அரசியலுக்கு இது போன்ற திரைப்படங்கள் எதிராக இருக்கும். ஏன்னா அதில் பல டைலாக் வருது. சாதியை மதத்தையும் வச்சு நீங்கள் எவ்வளோ நாளைக்குடா ஏமாத்துவிய, எங்கள் மக்களை பிரித்தாள்வதற்கு இந்த ஜாதியை மதத்தை வச்சு நீங்கள் வந்து ஒன்று தரல விடாமல் புரட்சி நடக்காமல் பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லும் போதெல்லாம் அர்ஜுன் சம்பத்துக்கு எங்கேயோ அடிமனதில் வலிக்கிறது. அது நியாயமான விஷயம்தான். ஏன்னா அர்ஜுன் சம்பத்தை கோவப்படுத்தவில்லை
ஒருவேளை இந்த படம் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுறதுனால அவருக்கு வலிக்குதோ?
இல்லை. அவருக்கு என்னென்னா, தமிழ் தேசியத்திலேயே வந்து ரொம்ப சௌகரியமாக வலதுசாரி தமிழ் தேசியம் பேசினால் அவருக்கு வலிக்காது.
இது இடதுசாரி tamil desiyam பேசுகிறதுனாலையும், மிக குறிப்பாக வந்து வர்க்க விடுதலை, பாட்டாளி மக்களுக்கான விடுதலை, தொழிலாளர்கள் விடுதலை, அதில் வந்து சாதி மறுப்பு திருமணம் செய்கிறாங்க, கலப்பு திருமணம், அதாவது வந்து சுயமரியாதை திருமணம் செய்கிறாங்க, இது போன்ற விஷயங்கள்லாம் கருப்பு சட்டை போட்டு வந்து கல்யாணம் பண்ணுறாங்க, சுயமரியாதை திருமணம் பண்ணுறாங்க என்பது போன்ற குறியீடுகள்லாம் இந்த திரைப்படம் முழுக்க இருக்கிறது. எனவே கம்யூனிசத்தையும் திராவிட இயக்கத்தினுடைய அந்த பெரியார் கோட்பாட்டையும் இந்த திரைப்படம் பேசுவது என்பது சங்கிகளுக்கு மிகப்பெரிய கதறல் சத்தமாக மாறிவிட்டது.
குறிப்பிட்டு இந்த நக்சல் அப்படின்ற ஒரு முத்திரையை வந்து vetrimaran இது குத்தும்போது இவர் எப்படி, இவருக்கான உறவுகள் ஏதாவது நக்சலைட்டுக்கும் வெற்றிமாறனுக்கும் ஏதாவது உறவுகள் இருக்கா?
திரைப்பட ஒரு உதவி இயக்குனராக ஒரு பாலமகேந்திராட்ட இருந்தார். அவர் லயோலா கல்லூரி மாணவராக இருக்கிற போது ஒரு பேராசிரியரினுடைய பரிந்துரையில் பாலுமகேந்திராட்ட போய் வேலை செய்கிறார். அவருக்கு புத்தகம் வாசிக்கிற பழக்கம் இருக்கிறது. அப்போ பல புத்தகங்களை அவர் வாசிக்கிறார். அதில் புலவர் கலியப்பெருமாளுடைய வரலாறு, ஜெயமோகனுடைய துணைவன் என்கிற ஒரு சிறுகதை, வேங்கைச்சாமி என்று சொல்லக்கூடிய இயக்குனர் தங்கம் அவர்கள், எழுத்தாளர் தங்கம் அவர்களுடைய ஒரு கதை, இது மூணையும் வந்து ஒருங்கிணைக்கப்பட்டு இந்த கதை வந்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ வாசிப்பு பழக்கம் இருப்பதனால தான் vetrimaran இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறார். அதனால் நக்சல்களை வந்து காவல்துறை வேட்டையாடுவது அதுதான் கதையே. இது ஒன்றும் அவர் ஒன்றும் நக்சலுக்கு ஆதரவாளர் இல்லை. அவர் அந்த பாதை ஆயுத போராட்டத்தை வந்து கையில் எடுப்பது, வன்முறை பாதையை வந்து போவது தவறுன்னு தான் அந்த படத்தில் காமிச்சிருக்காரு. அதனால் நக்சலுக்கு ஆதரவான படம் என்று சொல்வது அப்பட்டமான அவதூறான பொய் பிரச்சாரம், நாய்த்தோலில் வடிகட்டிய அயோக்கியத்தனம். அப்படி அந்த திரைப்படம் பேசவே இல்லை. நாங்கள் தவறான பாதையை தேர்ந்தெடுத்துட்டோம், ஜனநாயக மக்களை திரட்டாமல் எப்பொழுதுமே அரசியலில் வெற்றி பெற முடியாது, எனவே ஆயுத போராட்டம் தோற்றுவிட்டது என்பதைத்தான் அந்த படத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. அது ஏன் வந்து நக்சல் பாதைக்கு போய் திரும்பி வந்த ஒருவரினுடைய கதையாகத்தான் அது எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் பல இடங்களில் என்ன இருக்குன்னா வந்து அரசியல் குறியீடுகளால் நிறையா இடங்களில் வந்து இப்போ பிரபாகரனை வந்து எப்படி வந்து அவங்க சுட்டாங்க, எப்படி வந்து வீரப்பன் போன்றவர்கள் காட்டில் வேட்டையாடப்பட்டாங்க, பழங்குடியின மக்கள் எப்படி அதில் எல்லாம் பாதிக்கப்பட்டாங்க என்பது போன்ற பல நினைவுகள் வந்து அந்த கதைக்குள்ளே வந்து உருவாவதை தவிர்க்க முடியல. தண்டவாளத்தில் படிக்காத ஒருத்தன் தலை வச்சதுனால தான் படித்த நீங்கள்லாம் இந்த உத்தியோகத்தில் இருக்கிய அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் அர்ஜுன் சம்பத்துக்கு ஒரு பெரிய வருத்தத்தை உண்டாக்கியிருக்கிறது.
இல்லை, இன்றைக்கி இது மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வரும்போது ஒரு பக்கம், அதாவது தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள ஒரு கலெக்டர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இது அல்லு அர்ஜுனா போன்ற இது மாதிரி படத்தையெல்லாம் பார்க்காதீங்க, இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த vetrimaran படமும் சரி, ரஞ்சித்தோட படங்கள்லாம் பாருங்கள், அதுதான் வாழ்க்கை வழிவகுக்கும் அப்படின்ற குறிப்பிட்டார். இதை நம்ம எப்படி பார்க்குறது?
இது வந்து அர்ஜுன் சம்பத்துக்காக சிறப்பாக சொல்லப்பட்டது போலவே எனக்கு இருக்கிறது. ஏன்னால் தமிழ்நாட்டிலே தான் இது போன்ற தலை சிறந்த திரைப்படங்கள் வருகிறது. தெலுங்கிலே வந்து சூப்பர் ஹீரோயிசம் என்கிற பேரில் ஒரு தனி மனித ஹீரோயிசத்திற்காக மட்டுமே படம் பார்க்கக்கூடிய ஒரு வழிபாட்டு சூழலை வந்து நாயகனை உருவாக்கக்கூடிய ஒரு பிம்பம் அங்கே இருக்கிறது. நல்ல திரைப்படம் என்பது ஒரு தனி மனிதனுடைய சாகசம் அல்ல, ஹீரோயிசம் அல்ல, மக்கள் பிரச்சனை தான் எப்பொழுதுமே எவர் கிரீனான கதைகள், மக்களுடைய வாழ்க்கையில தான் எல்லா கதையுமே இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். arjunsampath இது போன்ற படங்களை பார்த்து அவர் எப்படி இதில் இந்த படம் பார்த்ததுனால நக்சலா மாறிடுவாரா? அவர் மாற மாட்டார்ல, அவர் கடைசி வரைக்கும் இந்துத்துவவாதியாக தானே இருக்க போறாரு. அப்புறம் ஏன் அவர் பயப்படுறாரு? ஒருவேளை arjunsampath நக்சலா மாற போறாரு அந்த படம் பார்த்து, vetrimaran படம் பார்த்துட்டு நாளையிலேருந்து நான் communist ஆ மாற போறேன் என்று arjunsampath மாறிட்டாரு, மனசு மாறிட்டாருன்னா இந்த படத்தை வந்து நம்ம சொல்லலாம் பெரிய பாதிப்பு உண்டாக்கிருச்சு. அவர் பார்த்துட்டு அவர் கருத்தை தானே பேசுறாரு. அப்புறம் எங்கே அவருக்கு பிரச்சனையா இருக்கு, எங்கே வலிக்குது அவருக்கு?
viduthalai வெற்றிமாறனோட ஒரு பெரிய படைப்பு. cpm, cpi இது போன்ற இப்போ இருக்கிற communist கட்சிகளோட காலகட்டத்தில் இதுக்கு முன்னாடி இடதுசாரிகள் எப்படி எல்லாம் போராட்டங்களில் ஈடுபட்டாங்கன்னு ஒரு நல்ல ஒரு திரைக்கதையை கொடுத்துருக்கார் படத்தில். மீண்டும் இது போல் இன்னொரு படம் எதிர்பார்க்கிறோம். உங்கள் நேரத்துக்கு வரதுக்கும் மிக்க நன்றி.